chettinadu vengayachutney செய்கிறதுக்கு 10 வத்தல் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்கிடுவோம். 10 பூண்டு பல் போட்டுக்கலாம். 100 கிராம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி போட்டுக்கலாம். தக்காளி 2 தக்காளி போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் உப்பு. செட்டிநாடு கார சட்னிக்கு நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் கூட நிறையா ஊற்றிக்கிறணும். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கவும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அரைச்சி வச்சதை உள்ளே போட்டுக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். chutney பச்சை வாசனை போன உடனே எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் chutney ரெடி ஆயிடும். chutney வேகும்போது தெரிச்சு மேலே விழும். அதனால் மூடி போட்டு 2 நிமிஷம் வேக விடுவோம். சட்னியில் இந்த நேரத்தில் உப்பு காணலைன்னா உப்பு போட்டுக்கலாம். chutney ரெடி ஆயிடுச்சு.
chettinadu kaara chutney செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.